இன்னைக்கான டாபிக் மேம், புரட்டாசி மாசம் முதல் நாள் நமக்கு வந்து ஏகாதசி திதியாவும் வருது. பொதுவா புரட்டாசி அப்படின்னாலே பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி திதியிலேயே முதல் நாள் வந்து பிறக்குது. ஸோ இதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன, அன்றைய தினம் மக்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லுங்க.
இந்த புரட்டாசி மாதம் சூரியன் வந்து கன்னி ராசியில் இருக்கார். ஸோ இது கன்னி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மாத காலம் சூரியன் வந்து புதன் வீட்டில் இருக்காங்க. இந்த வாட்டி என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதம் புதன்கிழமை ஏகாதசி திதியில வர்றது வந்து
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். பொதுவாகவே புரட்டாசி மாதம் அப்படின்னாலே மக்கள் வந்து தயாராயிடுவாங்க.
வந்து நல்லா அந்த நெய்யில் நினச்சி துணியில தான் தீபம் போடுவாங்க. ஸோ அந்த தீபம் போடும் பொழுது இவங்க உட்காந்து கோவிந்த நாமத்தை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது சுவாமி எப்படி மலை ஏறுறார் அப்படிங்கிறது தான். சில
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீதர்.
ஆஹ் ரொம்ப ரொம்ப நல்ல பதிவா ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா நீங்க ஒவ்வொரு விஷயமும் எடுத்து சொல்றீங்க மேம். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் மேம், புரட்டாசி மாசம் முதல் நாள் நமக்கு வந்து ஏகாதசி திதியாவும் வருது. பொதுவா புரட்டாசி அப்படின்னாலே பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி திதியிலேயே முதல் நாள் வந்து பிறக்குது. ஸோ இதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன, அன்றைய தினம் மக்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லுங்க மேம்.
புரட்டாசி மாதம் வந்தாலே அது பெருமாளோட மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா திருப்பதியிலையும் அப்போ தான் பிரம்மோற்சவம் ஆரம்பிக்கும். இந்த புரட்டாசி மாதம் சூரியன் வந்து கன்னி ராசியில் இருக்கார். ஸோ இது கன்னி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மாத காலம் சூரியன் வந்து புதன் வீட்டில் இருக்காங்க. இந்த வாட்டி என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, புத பகவான் புதன் வீட்லேயே உச்சம் பெற்றிருக்கிறார் கிரகம். சூரியன் அவரோட சேர்றாரு. இந்த அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது மிதுன ராசியில் வந்து குரு பகவான் இருக்காரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைனாக அந்த கிரக அமைப்புகள் வந்து சூரியனும் புதனும் கன்னியில் இருக்காங்க. சுக்கிரனும் கேதுவும் நமக்கு வந்து சிம்மத்தில் இருக்காங்க. ஸோ இந்த அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸில் இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பு வந்து இந்த வருடம், இந்த புரட்டாசி மாதம் இந்த வருடம் வர்றது ஒரு ரேர் ஈவெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. கேலக்சியில் வந்து it's a rare event அப்படின்ட்டுன்னு. இந்த புரட்டாசி மாதம் புதன்கிழமை ஏகாதசி திதியில் வர்றது வந்து பெருமாளுக்கு உகந்த ஒரு நாள். ஜென்ரலாக நம்ம என்ன சொல்லுவோம், ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருக்கணும், அரிசி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். இந்த பதினேழாம் தேதி மாசப்பிறப்பில் ஒரு ஏகாதசி வர்றது அந்த காலம், அதாவது கேந்திரத்தில் எல்லாமே சூரியன் வரைச்சு விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்கிறோம் இல்லையா. இந்த கன்னி மாதம் புரட்டாசி மாதம் இந்த மாத பிறப்பில் அதுவும் ஏகாதசி திதியோட பிறக்கிறது வந்து ஷடாசீதி புண்ணிய காலம்னு சொல்கிறது இந்த வாட்டி.
இந்த புண்ணிய காலத்துல மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். ஒரு மனிதன் வந்து இறந்த பிறகு அந்த ஆத்மா சாந்தி அடைஞ்சு நமக்கு வந்து வைகுண்டம் போகிறதோ இல்லை கைலாயம் போகிறதோ சிவலோக பிராப்தி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது எல்லாத்துக்குமே யாரு நமக்கு அது வழிகாட்டியாக இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனார்தனர் தான். இந்த ஜனார்தனர் வந்து பெருமாளினுடைய அம்சம். இந்த ஜனார்தனர் வந்து மனசு வச்சாதான் நம்ம பரமபத வாசல், அதாவது ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒரு ஒரு பெருமாள் பேரை சொல்கிறோம். ஜனார்தனர், அப்புறம் பரமபதநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் எங்கே நீங்கள் பார்க்கலாம், இந்த பெருமாளையெல்லாம் எங்கே நீங்கள் சேவிக்கலாம்னா திருக்கோஷ்டியூரில் சேவிக்கலாம். ஒரு மனிதனினுடைய நிலை வந்து என்ன, அவன் எப்படி பெருமாள்கிட்ட மோட்சம் அடையிறான் அப்படிங்கிறது அந்த கோவிலில் ஒவ்வொரு சன்னதியாக இருக்கும். அங்கே மேலே வந்து பரமபதநாதன் இருப்பார், ஜனார்தனரும் அங்கே இருப்பார். ஜனார்தனர் வந்து நம்ம எங்கே பார்க்கலான்னா திருப்புல்லானியில் வந்து ஜனார்தனரை பார்க்கலாம். அதனால தான் அந்த சேது கரை ஓரத்தில் ஆத்மசாந்தி ஹோமம் அங்கே பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா ஜனார்தனர் வந்து செத்துப்புறவாளுக்கு வந்து மோட்சம் கொடுக்கறதும் வைகுண்டத்திற்கு வழி காமிக்கிறதும் ஜனார்தனர் தான் பண்ணுறார். வர்க்கலாலையும் ஜனார்தனர் இருக்கார். ஸோ ஜனார்தனர் பெருமாளே வந்து நம்ம செத்து போனாலே மோட்சத்திற்கு வழி காமிக்கிறவர் அவர் தான். இந்த பெருமாள் மாதமான புரட்டாசி மாதத்தில் இந்த புண்ணிய காலம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஷடாசீதி புண்ணிய காலம்னு சொல்லக்கூடிய இந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்கிறது அவ்வளோ விசேஷம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், வீட்லேயே விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணுங்க. அன்றைக்கி ஏகாதசி திதியாக இருக்கிறதுனால அரிசியை வந்து நம்ம சமைச்சு சாப்பிடக்கூடாது. அன்றைக்கி அரிசி சாப்பிடக்கூடாது ஏகாதசி திதியில். அது வ வைணவர்களுக்கு அது மகா பாபம்னு சொல்கிறது. கோதுமை சாப்பிட்லாம், கோதுமை கஞ்சி பண்ணி சாப்பிட்லாம், ஃப்ரூட்ஸு சாப்பிட்லாம், இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கலாமே தவிர அரிசியை முழுவதாக சமைக்கக்கூடாது. நீங்கள் அரிசியை உடச்சி அரிசி உப்புமாவாக பண்ணிக்கலாம், இல்லை கிச்சடி பண்ணலாம். முழுமையான அரிசியை சாதமாக வடித்து நம்ம சாப்பிடக்கூடாது. இந்த ஏகாதசியில் இந்த மாதிரியான ஒரு விரதத்தை நம்ம மேற்கொள்வது ரொம்ப விசேஷம். ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில் நம்ம எவ்வளவோ பாவம் பண்ணுறோம் இல்லையா, இந்த பாவம் தீர்ந்து நமக்கு ஒரு புண்ணியம் வரணுங்கிறதுக்காக இந்த நாட்களில் இறைவனை வழிபாடு செய்கிறது. உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து விளக்கேற்றுறீங்க, விளக்குக்கு பக்கத்தில் ஒரு செம்பில் நீர் வைக்கிற வழக்கம் இருந்தால் அன்றைய நாளில் அந்த நீரில் ரெண்டு துளசியை போடுங்க. அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம அருந்துறது ரொம்ப விசேஷம். உடல் ஆரோக்கியம் ஒன்று. ரெண்டாவது ஏகாதசி திதி புதன்கிழமை, அதுவும் அன்னைக்கு வந்து ஒரு மாதப்பிறப்பு, புரட்டாசி மாதம், இது எல்லாம் சேர்வது வந்து அந்த துளசி தீர்த்தத்தை அருந்தின பிறகு பூஜையை முடிச்சுட்டு நம்ம சுவாமியை நமஸ்காரம் பண்ணிட்டு உணவு அருந்துறது அப்படின்றதும் நமக்கு நல்ல புண்ணியத்தை தரும். அன்றைய நாளில் ஏதாவது ஒரு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது, இல்லை பசுமாட்டு கோஷாலாக்கு போயிட்டு கோபூஜை பண்ணுறது, ரோட்டில் போகிற பசுமாடாக இருந்தால் சும்மா தொட்டு கண்ணில் ஊற்றிக்கிறது, முடிஞ்சால் அரிசி வாங்கி கொடுக்கறது, வெல்லம் வாங்கி கொடுக்கறது, இது எல்லாமே ரொம்ப விசேஷம்தான். இந்த ஷடாசீதி புண்ணிய காலத்தில் புரட்டாசி மாத பிறப்பில் நம்ம வந்து பகவானை மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடை முழுமையாக அன்றைய நாளில் செய்யலாம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். பொதுவாகவே புரட்டாசி மாதம் அப்படின்னாலே மக்கள் வந்து தயாராயிடுவாங்க. பெருமாளுக்கு வந்து நம்ம தளிகை போடுறது அந்த மாதிரி விசேஷ நாட்கள் வந்து நிறைய வரும்.
ஆமாம்
ஸோ அவங்க ரெடி ஆயிடுவாங்க. இப்போ இந்த முதல் நாள் அப்படிங்கறதால எப்படி விரதம் இருக்கணும்னு நீங்க சொன்னீங்க.
ஆமாம்.
இப்போ இந்த புரட்டாசி மாதம் அந்த தளிகைக்கு முதல் நாள் அவங்க எப்படி மேம் ப்ரிப்பேர் ஆகுறது?
இது வந்து அவங்க வீட்டில் பழக்கம் இருந்தால் பண்ணுறது தான். உங்களுக்கு பழக்கம் இல்லைன்னா போடாதீங்க. சில பேர் தழுவு போடுறதுன்னுவாங்க, சில பேர் தளிகைன்னுவாங்க. இதில் வந்து என்னென்னா பெருமாளுடைய சங்கு சக்கரம் சாதம் வடித்து பெருமாளுக்கு முன்னாடி அன்னப்பாவாடை மாதிரி போடுவாங்க. ஸோ அந்த அன்னப்பாவாடை வந்து பெருமாள் அப்படியே முழுமையாக ஸ்ரீனிவாசரினுடைய திருவுருவம் இந்த பக்கம் சங்கு இந்த பக்கம் சக்கரத்தோட சாதத்திலேயே வந்து பண்ணுவாங்க. இது உங்களுக்கு பழக்கம் இருந்தால் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் பண்ண வேண்டாம். புரட்டாசி மாதத்தில் வந்து சனிக்கிழமையில் மாவிளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ அதுவும் உங்கள் வீட்டில் வழக்கம் இருந்தால் பண்ணுங்கள், இல்லைன்னா பண்ணாதீங்க. மாவிளக்கு வந்து நல்ல கோபுரம் மாதிரி மலை மாதிரி பிடிச்சி வச்சு நடுவில் ஒரு பெரிய குழி பண்ணி அது ஃபுல்லாக நெய் விட்டு இந்த நம்ம துணி இருக்கு இல்லைங்களா, காட்டன் கிளாத்து, அதை வந்து நல்லா அந்த நெய்யில் நனைச்சி துணியில் தான் தீபம் போடுவாங்க. ஸோ அந்த தீபம் போடும் பொழுது இவங்க உட்காந்து கோவிந்த நாமத்தை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது சுவாமி எப்படி மலை ஏறுறார் அப்படிங்கிறது தான். சில பேர் வீட்டில் சீக்கிரம் மலை ஏறிடுவார், சில பேர் வீட்டில் ரொம்ப லேட்டாக மலை ஏறுவார். அது உங்கள் வீட்டில் பெருமாள் எப்படி அனுகிரகம் பண்ணுறாருங்கிறத பொறுத்து தான். அப்புறம் அந்த மாவிளக்கு அந்த மாவை வந்து பிரசாதமாக நிறைய பேருக்கு வந்து கொடுப்பாங்க. இது புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் வேண்டுவது பெருமாள்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். புரட்டாசி மாசம் அப்படின்னாலே பெருமாளுக்கு உகந்த மாதம். அதுல முதல் நாள் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு ரொம்ப ஒரு அற்புதமான பதிவா கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றி.